அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த விஸ்வாவசு சித்திரை மாதம் துவக்கத்திலே நமக்கு நல்ல எதிர்காலம் காட்டுறது. அந்த கிரகநாதர்கள் அதிகமாக தொல்லை இல்லாதபடி முக்கியமான நாதர்கள் ராகு கேதுக்களும் அதே மாதிரி குருவும் பேர்றாங்க. ராகு கேதுக்கள் சித்திரை 13ஆம் தேதி பேர்றார். அதாவது 26 ஏப்ரல் 26ஆம் தேதி. அதுவே குருவானவர் மாத கடைசியில் 28ஆம் தேதி, அதாவது 11 மே அன்று 2025 பேர்றார், மீனத்துக்கு பேர்றார். அதிகபட்சம் பார்த்தோன்னா கும்பத்தில் சனீஸ்வரர் உட்கார்ந்துருப்பார். இப்போதைக்கு போக போதில்லை, அது இருக்கும். பராபவ வருஷம்லாம் முடிஞ்சு கடைசியில் இந்த விசுவாசத்தில் கடைசியில் தான் மாசி மாதத்துலாம் பேர். இப்போ ஒன்றும் இல்லை. 26 2026. இந்த புதன் அக்கரமாகி 27 வரை மீனத்தில் உட்காந்துருக்காரு. மீனத்தில் யார் உட்காந்துருக்காருன்னா புதன் உட்காந்துருக்கார். சுக்கிரன் அக்கரமாகி சரியாயிடுறார். அதுக்கு பிறகு நம்ம ராகு இருக்கார். ஏன் சொல்ல பண்ணுறது நம்ம ராகு ஏன் சொல்கிறேன்? வாழ விடவும் கூடாது, வாழ கூடாது, வாழக்கூடாது. இது மாதிரி ஒரு என்ன பண்ண துஷ்டர்களாச்சே, அதனால் சொல்ல வேண்டியிருக்கு. அது முக்கியமாக இந்த சுக்கிராச்சாரியார் இருக்கார், புதன் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் தான் அந்த பாம்புகளுக்கே ஒத்து போகிறவங்க. அவங்க சொல்கிறபடி தான் அந்த பாம்பு கேட்கும். ராகுவோ கேதுவோ அவர் கண்ணை காட்டி விட்டுட்டு ஏற்றி விட வேண்டியது, அப்புறம் அடக்க வேண்டியது, இதுதான் வேலை. இப்போ என்ன வேடிக்கைன்னா, சந்திரன் துவக்கத்திலே துலாத்தில் நின்று சுவாதியில் நிற்கிறார். சுவாதி ராகுவோடு பாருங்கள் வேடிக்கை, சுத்த பாம்பு. அதே மாதிரி இந்த அமைப்பில் பார்க்கும்போது கும்பத்தில் போய் இறங்கின உடனேயே இந்த ராகுக்கு எது ரிவர்ஸ் தான் இறங்குவாங்க. போகாத ஊருக்கு இறங்கி சனீஸ்வரர்லாம் பிடிச்சின்ட்டுருவாங்க. எதுக்கே சனீஸ்வரர்கள் தெரியும் நமக்கு எப்படின்னு. ராகு வேலை வந்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருப்பார். கர்மங்களை நகரணுமே, வெறும் கர்மன்னு வச்சு பூமியில் போகிறேன்னா போதுமா? இருந்து வாழ்ந்து அனுபவிச்சுட்டு எல்லாரும் சுகமாக இருந்து அவனோட எல்லா விஷயம் டீம் ஒர்க்காக பண்ணி அவன் அனுபவிச்சுன்னு போய் நல்லது போய் சேரணும். அதுதான் வச்சுருக்கு தவிர இயல்பு வாழ்க்கையிலேருந்து பாழாக்கி போய் நாசமாக போகிறதுக்கு எப்படியெல்லாமா வாழணும், இப்படி தான் வாழக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த பாம்பு வேறு வந்து உட்காந்து விட்டுதுன்னா அவர் என்ன பண்ணுவார்? இன்று போய் நாளை வா கேஸ் தான். இந்த பிள்ளையாரை சனீஸ்வரர் பிடிக்கும்போது இன்று போய் நாளை வா கேஸ், அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆக்கிடுவார்.
இப்போ என்ன பண்ணலாம்? நல்ல காலம். குரு வந்து இதில் உட்கார்ந்துருக்கார் ரிஷபத்தில். ரிஷபத்தில் உட்கார்ந்த குருவும் மீனத்தில் உட்கார்ந்த சுக்கிரனும் ராசி பருவத்தையும் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும், கவலையே இல்லை. கீழே இறங்கின உடனே சூரியன் சித்திரை மாதம்னால மேஷத்தில் இருப்பார். தனியாக உட்காந்துருக்காரு. இந்த பாம்பு வர இறங்கிடுச்சுன்னா பார்க்குமே, சனீஸ்வரன் பார்க்குறாரு, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அமைதியாருன்றார். அதே மாதிரி ராகு கேது யார், ராகுக்கு கீழே இறங்கின உடனே சனியோடு சேர்ந்துட்டு சூரியனை பார்க்குற உடனே என்ன பண்ணுற, புதன் விறுவிறுன்னு மேஷத்துக்கு போயிடுறாரு. மேஷத்துக்கு போய் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துறாரு. பார்த்தியா நான் மெனக்கிட்டு சொன்னேன், உன் கண்ணை வச்சு பார்க்காதன்னு, கேட்க மாட்டேன்றீங்க சொல்லிட்டு ஒரு அறுக்கிறார். அந்த செவ்வாய் கடகத்தில் உட்காந்துட்டு நேரு எட்டாம் பார்வையை பார்க்குறாரு. செவ்வாய் பலம் நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்கம் ஆகிடுறது. சனீஸ்வரனையும் பார்க்குறார். இந்த ராகு பெயர்ந்த உடனே அவரையும் பார்க்குறார். சனீஸ்வரனை பார்த்தாலும் பரவாயில்ல, இந்த மூமெண்ட் இருக்கும். இந்த ராகு பார்த்த உடனே செவ்வாய் தன்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு வாங்க வாங்க அப்படின்னு அவருக்கு சர்வீஸ் பண்ண போயிடுறார். இதெல்லாம் ஒரு நல்லது கெட்டதுன்னு இல்லாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலை உண்டாக்கி நிறைய வந்தாலும் எதுக்காக நமக்கு செலவழிக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் காலம் நகர்ந்து போகும். Purpose of living in the world அப்படின்னு இருக்கும்போது நம்மளது பொறுத்து தர்மசாஸ்திரத்தை பிரகாரம் நடந்தே ஆகணும், பாரம்பரியத்தில் பண்ண ஆகணும். அதுவும் நன்னா இருக்கும். ஆனாலும் மனசில் ஏதாவது குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் புது வருஷத்தினுடைய அமைப்பு. இனி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சித்திரை மாதம் அப்படின்னாலே விழாக்கோலம்தான். அந்த அருமையான ஒரு காலத்தில் நல்ல பொழுது விடிஞ்ச மாதிரி நமக்கு வாழ்க்கையில் தெளிவாக இருக்கும். இன்னும் சூரியன் உட்கார்ந்துருப்பார். சூரியன் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி. இந்த 3 பேர் தான் முக்கியம். பூர்வ புண்ணியாதிபதி, நம்ம தாங்கக்கூடிய லக்னாதிபதியோ ஆச்சு, அல்லது 7ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி. 5ஆம் வீட்டு அதிபதி தான் முக்கியம். இன்வெஸ்ட் பண்ணுறோன்றது. அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு விருத்தி ஆகணும், இல்லை நாசமாகணும், விருத்தி தான். நடுவில் வர சம்பவங்கள்லாம் வந்து நமக்கு முன்னக்கூடியே சொல்கிறது இல்லை, அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால் நமக்கு எப்படி வாழணும் கொள்ளணும்னு நமக்கு தெரியல. அதனால் நம்ம பாரம்பரியத்தில் வாழ்ந்தது எப்படியோ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் போதும். புதுசாக ஒன்றும் நம்ம வாட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இத்தனை தெய்வங்கள் இருக்காங்கன்னா எத்தனை மனுஷன் இருக்காங்க, அத்தனை பேருக்கும் தெய்வங்கள் வேணும் இல்லை, அதுக்காக படைச்சிருக்கான். நம்ம பாரம்பரியத்தை மாத்திரம் விட்டுடாதீங்க, அதுதான் முக்கியமான விஷயம். இல்லைன்னா மனசில் வெத்து ஏற்படும். வெற்றி ஏற்படுத்துனா மனசில் குழப்பமாகி நம்ம லைஃப்பை நம்மளே அழிச்சுப்போம். எதிர்கால வாரிசு வச்சுக்கோங்க, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நல்ல அருமையான ஒரு காலத்தில் எப்போதும் நம்ம நாடு சந்தை தான், மார்க்கெட்டு தான். இங்கே இண்டஸ்ட்ரிலாம் டெவலப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா நல்ல சிறப்பாக இருந்துட்டேன்னா பகவானை நினைக்க மாட்டோமே. அதுக்கு தான் இங்கே எப்போதுமே அவன் அவன் கொடுக்கறத வாங்கிக்கிற அளவுக்கு தான் பகவான் கொடுப்பான். இப்படியே இருக்குன்னா இப்படி தான் 60 வருஷம் முன்னாடி எத்தனை வருஷம் எடுத்தாலும் பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும் நம்ம நாடு. அப்போ என்ன பண்ணலாம்? திருப்தியாக சந்தோஷமாக என்ன கொடுக்குறோன்னு நல்லா அதை அனுபவிங்க. அதுக்காக மூட்டை மூட்டையாக பணம் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. விலைவாசி ஏறு, அது ஏறு, இது ஏறு, என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க. வாழ்ந்து தானே ஆகணும். நமக்கு பகவான் கொடுத்து தானே இருக்கான் சமாளிக்கிறதுக்கு. அதனால் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஏற்றங்களும் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், யாரும் வீட்டு கை கால் ஆட்டுன்னு இப்படி உட்கார்ந்து இருக்க முடியாது. தண்டை கைட்டு வர எல்லா ஒர்க்கும் டைட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ஒர்க்கு. அதனால் என்டர்டெயின்மெண்ட் நிறைய இருக்கும், டைட்டாக இருக்கும், எல்லாருக்கும் மூச்சு விட முடியாது, பர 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 பரன்னு இயங்கும். இதுதான் சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறது. ஏன்னா சர்ப்பம் இந்த சிம்மத்தில் வந்து கேது இந்த குரு பேர்ந்த உடனே என்ன மிதுனத்து போகிறோன்னே ஒரு பாறை பார்ப்பார். யாராவது அந்த மாதிரி திருஷ்டி கண்ணுகள்லாம் வச்சு பார்த்தானா பார்த்தாலே போதும், அவன் ஒன்றுமே பண்ண மாட்டான். நம்ம பொலிவு இழந்து போடுவோம். அதுதான் பாம்புடைய பெரிய அம்சம், வசியமாக்கிடும் நம்மளை. அதனால் இதில் என்ன பேருதுன்னா, நம்ம அத்தனையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி பகவான் நினச்சிட்டு எப்பவும் செயல்படுறது நல்லது. அவங்க தெய்வங்கள் அந்த சம்பந்தப்பட்ட மேஷத்தினுடைய சுக்கிராச்சாரியார் ரொம்ப முக்கியம். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் மீனத்தில் உட்கார்ந்துட்டு பலம் மக்கரம் உயிர்ந்து நல்ல பலமாயிடுறாரு. அது குரு மீனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆகி ஆட்டோமேட்டிக்காக இந்த குரு மாத கடைசிலாம் போகிறார் சித்திரை 28ஆம் தேதி. அது வரைக்கும் நமக்கு குருவும் சுக்கிரனும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப சந்தோஷம். சுக்கிராச்சாரியார் மெயினாக அசுரர்கள் சம்மந்தப்பட்டவர். நம்ம உடம்பே பாதி அசுர குணம்தான். நமக்கு ரெண்டும் வேணும் வாழ்க்கையில். அதனால் ரெண்டு விதமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். எப்போதுமே எளிமையாக வாழவும் முடியாது, அதே சமயத்தில் ஆடம்பரமாகவும் வாழ முடியாது. பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். நமக்காகவே இருந்தாலும் நம்ம மற்றவங்களுக்காக வாழ்ந்தானோ நமக்கே நம்ம வாழ முடியாது. அதனால் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது எக்கச்சக்கமாக கொடுப்பான். யாருமே பேக்கெட்டில் பணமே இருக்காது, பணம் நிறைய இருக்கும். பேங்கில் பணம் இருக்கா அது தெரியாது, என் கையில் தான். பேங்கில் காட்டிலும் வெளியில் சர்க்குலேஷன் அதிக பணம் இருக்கும். ஏன் அப்படி? அவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்குது. அவ்வளோ எதிர்பார்ப்புகளுக்கு தேவையான பணம் வந்துகிட்டே இருக்கும். சர்க்குலேஷன் நிறைய, ரொட்டேஷன் நிறைய பணம் இருந்தாலே போதும், நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். மக்களுடைய டேஸ்ட்டு மாறிட்டே இருக்கும். அது தகுந்த மாதிரி தேவைகளெல்லாம் பூர்த்தி. ஏதோ கஞ்சி காய்ச்சி குடிச்சுட்டு இருக்கோம், ஏதோ போயிட்டு இருக்க வாழ்க்கை, அந்த புலம்பலே இருக்காது வாழ்க்கையில். அந்த புலம்பல் இருக்கும் இல்லையா, அது ஓயவே ஓயாது. தேவைகளை கட கட கடன்னு என்ன நினச்சோமோ அது செயல்படுத்த முடியும். இப்படி கூட உண்டானா இப்படி வரும். இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி தான்.
பிரமாதமாக இருக்கும். விழா நாடே விழா கோலம் ஒன்று இருக்கும், வீடு விழா கோலம் ஒன்று இருக்கும், எதிர்பார்ப்பினங்கள் சகலகலன்னு முடியும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கிறது இல்லை, கொடுக்கும் சித்திரை மாதம் அது, அதனால் சிறப்பாக இருக்கும். எதுவும் குறைச்சல் இல்லை. மகான்களுடைய பிறந்த நாள்லாம் நிறைய வரும். குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாருக்கும் நல்லது நிறைய நடக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது பணம் இருக்கணும், மனுஷா இருக்கணும். வெறும் பணம் நாக்கள் கிடையாது. பணம் மனுஷா, அது தேர்ந்த உபகரணங்கள் இருக்கணும், பொருள்கள் இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக நிறைய தேவையான அளவுக்கு இருக்கும். அதனால் இந்த மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் அந்தந்த இன்னொன்று இந்த வியாதி நோய் இல்லை, சத்தியமாக நான் சொல்கிறேன், உண்மையில் சொல்கிறேன். இப்படி சொன்னான்னா உண்மையில் அவன் வேஷம் போடுறான்னு அர்த்தம். வியாதி நோய் அறவே இருக்காது. நோய் நொடி இது இல்லாமல் சமுதாயம் பார்த்துருக்கீங்களா? நம்ம நாட்டில் தொட்டத்துக்கெல்லாம் தூசு, அழுக்கு, அசுத்தம், சுற்றி நிறைய மல்கி இருக்கும். அதெல்லாம் நிறைய நம்ம ஊரில் நிறைய குப்பை இதெல்லாம் ஆறாவாரியாக இருக்கும். தெருக்கு தெருக்கு 2 ஹாஸ்பிட்டல் இருக்கும், என்னெல்லாமோ இருக்கும். ஆனால் அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த டாக்டர்கிட்ட போகிறதே பயமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ மூட்டை பணம் கொண்டு போகணும், அது என்ன சொல்கிறானோ தெரியாது. அந்த மாதிரி நிலைமை இப்போ அதெல்லாம் அந்த மாதிரிலாம் குறைஞ்சிடும். புரியுதுங்களா? நோய் இல்லாத சமுதாயம் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக சமுதாயம் போயிட்டுருக்கும். சந்தோஷம், சுகம், அது இது வேணும் அனுபவிக்கிறது கொள்றதுன்னு வரும்போது இந்த மாதம்தான் தலையாய மாதம். ஏன் அதுதான் ஏன்னு கேட்டான்னா அனுபவிங்க. ஆக மொத்தம் மேஷத்தினுடைய பொறுத்த வரைக்கும் யோகங்கள் எப்படி பார்த்தீங்களா, சுக்கிரரும் குருவும் மாற்றி மாற்றி பக்கத்தில் அந்த வீடு இந்த வீடு உட்காந்துட்டு இருக்குங்க. ரெண்டு பக்கத்தில் சுபர் ரெண்டு உட்காந்துருந்துன்னா அதுவும் ரெண்டு பேரும் முக்கியம். வெறும் பணத்தை கொடுத்து பொருளை கொடுத்து இதோ சம்பிரதாயத்தை பண்ணுன்னு சந்தோஷம் வராது. அந்த சம்பந்த மகிழ்ச்சிகளை கொடுக்கறது, சந்தோஷத்தை கொடுக்கறது, அது சம்பந்தத்தில் தேவையானதை கொடுக்கறது, உணர்வுகளை கொடுக்கறது, அனுபவிக்கிறதுன்னா சுக்கிரர் இருந்தாலும் ஒன்றும் முடியாது. அந்த ஒரு பெரிய இது. நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், எளிமையாக வாழ்வேன்னா எளிமையாக வாழு, ஆனந்தமாக வாழ முடியுமா? சந்தோஷமாக வாழ முடியுமா? அனுபவிக்க முடியுமா? இதுவும் முடியாது இல்லை. அதுக்கு தான் அந்த கலைகள் சொல்கிறதெல்லாம் இருக்கெல்லாம் சுக்கராச்சாரியார் மட்டும்தான். அது சந்தோஷமாக இருக்குது. சந்திரன் வேறு இந்த மாதம் துவக்கத்திலே சுவாதியில் நிற்கிறான், துலாத்துலேருந்து டைரெக்டாக பார்க்குறாரு. இந்த மாதிரி யோகம் உண்டு அவங்களை பார்த்தீங்களா? சுகஸ்தானாதிபதி சம்முன்னு உட்காந்து பண்ணுறாரு. ஆக மொத்தம் அந்த புதன் போய் சூரியன் அங்கே கலந்து சத்தம் பண்ணாமல் அங்கே போய் உட்காந்து மேஷத்துக்கு பதிஞ்சிருவார். இப்போது சூரியன் புதன் கீழே சந்திரன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புதன் எத்தனை? 3ஆம் வீட்டு அதிகாரி, அதே விதத்தில் 6ஆம் வீட்டு அதிகாரி. இந்த 3 6 வேணும். பூர்வ புண்ணியாதிபதி சூரியன். சூரியன் தொடர்பு இல்லாத இந்த மாதம் ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு தான். சூரியன் வச்சு தான் எல்லாமே.
விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, ஆக்டிவிட்டி, அத்தனை ஆக்டிவிட்டிஸ் நடக்கணும்னா சூரியன் இல்லாத ஒன்றுமே பண்ண முடியாது. சூரியனுடைய தேஜஸ் உலகமே சொல்லும், நம்ம புராணங்கள்லாம் சொல்லும். அவன் எல்லாம் இந்த ஞானமே இல்லை, அறிவே இல்லை. ஸோ இதனால் பகவான் அதில் முன்ன பஞ்ச பிராணன் வருது, பஞ்சபூதங்கள் எல்லாம் அதில் என்ன வருது, அதை பற்றி நான் விளக்கம் தெரியுதில்லை. ஆக மொத்தம் மேஷத்தினுடைய பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியே சனி தான். மேஷத்தினுடைய பொறுத்த லாபாதிபதியே சனி. 11 அதுலேயே உட்காந்து சனீஸ்வரர் உட்காந்துட்டு நேராக மூன்றாம் பாறையாக பார்க்குறாரு. ராகு பெயர்த்துக்கு முன்னாடியும் அப்போ தான் பார்க்குறார், ராகு பெயர்ந்தவங்க ராகுவோடு சேர்ந்து பார்க்குறாரு. அப்படின்னு அர்த்தம்? சாத்தியமாக நம்ம இல்லாத போய் வேறு மாதிரி ஆனோம், ஆனால் தான் நம்ம வாழ்க்கையில் மேலே எழுந்து வர முடியும். அதாவது லாஜிக்காக சொல்கிறேன், 90 மார்க் வாங்குறான்னா பாக்கி பாதி பேர் வந்து 50 மார்க் 60 வாங்குறான்னா அவனை மோசம் பண்ணிட்டு 90 மார்க் வாங்குறான்னா அப்படி இல்லை இல்லை, அந்த மாதிரி நினைக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவர்களை நம்மளோட முயற்சிகளோடு நம்ம முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பகவான் இந்த மாதம் உங்களுக்கு எல்லாத்தையும் உயர்த்திடுறோம். இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறேன்னு போட்டு உங்களோட உழைப்புக்கு பயன் பண்ணி உங்களோட வேலை உயர்த்திடுவான். அடிமை பணியில் சொந்த சிறு சிறு தொழில் பண்ணி இது போதும் இவ்வளோ தான் வியாபாரம் வச்சுட்டு புத்தி கொடுத்து வியாபாரம் இவ்வளோ இல்லைடா மாங்காய் மடையன்னு சொல்லிட்டு நான் கிளப்பி சூழ்நிலைகளை உண்டாக்கி அமைப்பை கொடுத்து புஷ் கொடுத்து பெரிய இண்டஸ்ட்ரியல் ஆக்கிடுவான். இந்த ஒரே மாதத்தில் ஆகக்கூடிய மாதம் இந்த மாதம். அதனால தான் சொல்கிறாங்க எல்லாம் குபேர திடீர்னு பணம் வரவு கொட்டுன்றவாங்க. பணம் வரவுக்கு காரணகாரியம் இல்லாத பணம் வராது இல்லையா? அதை உண்டாக்கி அவங்க கொடுக்குறான். ஆக வந்து மேஷத்தினுடைய பொறுத்த வரைக்கும் குழந்தைகள்னால் நன்னா பல தடவை சொல்லியிருக்கேன், நீ உட்கார்ந்து ஒன்றாம் கிளாஸ் 10 11 +2 படித்து அதை படித்து இதை படித்து அப்புறம் போய் வேலைக்கு போகிறேன், பிஸ்னஸே இல்லை. படிக்கும்போதே தொழில் பண்ணும். படுக்கும் பாரம்பரிய தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை படிக்கும்போது தன்னை இந்த டெக்னாலஜி இருந்தாலும் நல்லா பிரமாதம் பண்ணும். தொட்டதுக்கெல்லாம் சின்ன சின்ன தொழிலேருந்து வியாபாரம் பண்ணுற அளவுக்கு எல்லாருக்கும் இப்போ வந்து திறமை வந்துருது எல்லாருக்குமே. குழந்தைகள் 12 அதிலே படிக்கும் கொள்ளும், வீட்டுக்கும் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். தன்னம்பிக்கை வரும், நல்லா உயர்ந்து வரும். எல்லாமே ஆர்டிஸ்ட்டு தான். பிறக்கிற குழந்தை பிறக்கும் போதே போஸ்ட் கிராஜுவேட் படித்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருது. அதை பார்க்கலாம் நீங்களே. அந்த இவ்வளோ ஞானம் எவ்வளோ வந்தது? படித்தாதான் அந்த ஞானம் வருமா? இல்லையே. அதனால் இவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயங்கள் என்னென்னா, இவ்வளோ துரிதமான ஒரு ஆக்டிவிட்டீஸ் கொடுத்து இப்போ செயல்படுத்துறதுக்கு ஒரு அருமையான ஒரு அற்பமான ஒரு காலமாக இந்த மாதம் இருக்குது. சந்தோஷம்தான். அதனால் வந்து இந்த மேஷத்தினுடைய எல்லா நிலையும் பார்க்கும்போது, அமைப்பில் பார்க்கும்போது நவகிரக நாயகர்கள் சிறப்பாக செய்கிறான். முக்கியமானது மேஷத்துக்கு செவ்வாய், அவரே அட்டமாதிபதியாக இருக்கலாம். ஏன்னா அவரே எல்லாம் மட்டும் கெடுத்து விட்டுரும், பாழாக்கிடும். அதுதான் அஷ்டமாதிபதி வச்சுருக்கு. செவ்வாய் அழகாக உட்காந்து கடகத்தில் உட்காந்துட்டு சந்திரன் வீட்டில் உட்காந்து சுகமாக உட்காந்துட்டு சனீஸ்வரன் அழகாக பார்க்குறது, பலம் வந்துடுறது. அதே மாதிரி ராகு உட்காந்து பார்க்குறது, குஷியாகிடுறது. இந்த அமைப்பில் எல்லாம் கொடுக்கறதுனால கேதுவும் பார்க்குறது, குருவும் பார்க்குறாரு, தோஷம் போயிட்டே இருக்குது.
சர்வதோஷம் போயிடுறது. குருவுடைய பார்வை தொடர்ந்து இருக்குது. சனீஸ்வரன் முக்கியமான, சனி செவ்வாய் தான் முக்கியம் எல்லாருக்குமே, எல்லா ராசிக்குமே. அப்பேற்பட்டவர் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை போஸ்ட்போன் பண்ணாமல் க்ஷணத்தில் முடிக்கிற அளவுக்கு வேகமாக கொண்டுறாரு. சாத்தியமாக செயல்படக்கூடிய சார், ஆச்சரியமாக இல்லை? செவ்வாய் அங்கே சாத்தியமாக பண்ணுமா? நானுங்க அழகாக உட்காந்துட்டு சனி தொடர்போடு இருந்துட்டு ராகு ஒருத்தர் வந்து செய்கிறார். இத்தனமான விஷயங்கள்லாம் நடக்கும் நடக்க நடக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அவர் குரு வீடு மாறினோடனே செயல்படக்கூடிய காரியங்கள் பார்த்து குடும்பத்தில் நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் போஸ்ட்போண்ட் ஆகாது. அந்த மாதமே இமீடியட்டாக ஃபைனலைஸ் ஆகிடும். எதுவுமே வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், பொருள் வாங்கணும், கடன் அடைக்கணும், புத்தடிக்கணும், பொண்ணு கல்யாணம், படிப்பு, எஜுகேஷன் சம்மந்தப்படுத்தணும், எல்லாத்துக்குமே மழை மழை மழன்னு பிளான் பண்ணாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடும். அதனால் இந்த மேஷ மாதத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த முக்கியமான மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இது வரைக்கும் இல்லாத அளவு கொடுக்கக்கூடிய சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.